சிவபெருமான் பிறப்பு இறப்பு இல்லல்லாதவர். அவருக்கு தாய் தந்தை என்று யாரும் கிடையாது. அவர் சுயம்புவாக தோன்றியவர். ஆனால் புராணங்களில் சிவபெருமான் முதல் முதலில் எப்படி உருவானார், அதாவது தனது இருப்பை இந்த பிரபஞ்சத்திற்கு எப்படி வெளிப்படுத்தினார் என்பதற்கு ஒரு பிரம்மாண்டமான வரலாறு உண்டு. இதுவே லிங்கோற்பவ வரலாறு என்று அழைக்கப்படுகிறது. கற்பனை செய்து பாருங்கள். இந்த உலகம் இல்லை, சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, நட்சத்திரங்கள் இல்லை, ஏன் காலமே கூட உருவாகவில்லை. எங்கும் இருள், எங்கும் அமைதி. அந்த பெரும் சூனியத்தில் ஒரு மாபெரும் பிரளய வெள்ளம் மட்டுமே இருந்தது. அந்த பிரளய நீரில் 1000 தலைகளைக் கொண்ட ஆதிசேஷன் என்னும் பாம்பனை மீது மகாவிஷ்ணு அரித்துயில் கொண்டிருந்தார். அமைதி தவழும் முகம், உலகை காக்கும் அந்த நாயகன் யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். அப்போது அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு ஒரு சத்தம் கேட்டது. விஷ்ணுவின் நாபிக்கமலத்தில் இருந்து ஒரு தாமரை மலர்ந்தது. அந்த தாமரையிலிருந்து 4 முகங்களுடன் வேதங்களை ஓதியபடி பிரம்மதேவர் தோன்றினார். படைப்பின் கடவுளான அவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். எங்கும் நீர். நான் யார்? நான் எங்கிருந்து வந்தேன்? என்னை படைத்தது யார்? என்ற கேள்விகள் பிரம்மாவின் மனதில் எழுந்தன. அப்போது அவர் கண்முன்னே பாம்பனையில் படுத்திருக்கும் விஷ்ணுவை கண்டார். பிரம்மா விஷ்ணுவை நெருங்கினார். விஷ்ணுவோ கண்மூடி யோகத்தில் இருந்தார். பிரம்மாவிற்கு கோபம் வந்தது. ஏய், நான் வந்திருக்கிறேன், என்னை கண்டு கொள்ளாமல் படுத்திருக்கிறாயே, நானே இந்த உலகத்தை படைக்கப் போகிறவன், நானே பெரியவன் என்று கர்வத்துடன் கூச்சலிட்டார். விஷ்ணு மெல்ல கண் திறந்தார், புன்னகைத்தார். மகனே பிரம்மா, வருக. என் நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய என் குழந்தையே, நலமா என்று அன்பாக கேட்டார். அந்த மகன் என்ற வார்த்தை பிரம்மாவின் அகங்காரத்தை தூண்டிவிட்டது. என்ன, நான் உன் மகனா? நான் தான் இந்த அகிலத்தின் தந்தை, படைக்கும் கடவுள் நான், நீ என்னை வணங்க வேண்டும் என்று பிரம்மா வாதிட்டார். விஷ்ணு அமைதியாக, பிரம்மா, உன்னை படைத்தவனே நான்தான், காக்கும் கடவுளான நானே உயர்ந்தவன் என்றார். வார்த்தை போர் முற்றியது. யார் பெரியவர் என்ற சண்டை ஈகோ யுத்தமாக மாறியது. இருவருக்கும் இடையில் கடும் சண்டை மூண்டது. பிரம்மா தனது ஆயுதங்களையும் விஷ்ணு தனது ஆயுதங்களையும் பிரயோகித்தனர். தேவர்கள் அனைவரும் பயந்து நடுங்கினர். இந்த இரண்டு பெரும் சக்திகள் மோதிக்கொண்டால் உலகம் உருவாவதற்கு முன்பே அழிந்து விடுமே என்று அலறினர். அவர்களின் அகங்காரம் உச்சத்தை தொட்ட அந்த கணம் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. திடீரென்று அந்த இருண்ட வெளியிலே பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவே ஒரு பயங்கரமான பேரொளி தோன்றியது. அது ஒரு சாதாரண நெருப்பு அல்ல, அது ஒரு மாபெரும் அக்னி தூண். அது பூமியை பிளந்து பாதாளம் வரை சென்றது. வானத்தை பிளந்து அண்ட சராசரங்களையும் தாண்டி மேலே சென்றது. அதற்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. கோடானு கோடி சூரியன்கள் ஒன்றாக உதித்தது போன்ற வெப்பம். பிரம்மா விஷ்ணு இருவரின் சண்டையும் சட்டென்று நின்றது. இது என்ன? எங்கிருந்து வந்தது இந்த நெருப்புத் தூண் என்று இருவரும் திகைத்தனர். அப்போது அந்த நெருப்பு தூணிலிருந்து ஒரு அசரீரி குரல் கேட்டது.
பிரம்மாவே, விஷ்ணுவே, உங்களில் யார் பெரியவர் என்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களில் யார் இந்த அக்னி தூணின் அடியையோ அல்லது முடியையோ கண்டு வருகிறார்களோ அவரே பெரியவர்.
இந்த சவாலை இருவரும் ஏற்றனர்.
அவர்களின் கர்வம் இன்னும் அடங்கவில்லை. விஷ்ணு கூறினார், நான் இதன் அடியை தேடிச் செல்கிறேன். பிரம்மா கூறினார், நான் இதன் முடியை தேடிச் செல்கிறேன். விஷ்ணு ஒரு மாபெரும் வராக அவதாரம், பன்றி வடிவம் எடுத்தார். தன் பலம் முழுவதையும் திரட்டி பூமியை தோண்டிக் கொண்டு அந்த அக்னி தூணின் அடிப்பகுதியை தேடி பயணப்பட்டார். தோண்டிக்கொண்டே சென்றார். 1000 ஆண்டுகள் ஆனது, லட்சம் ஆண்டுகள் ஆனது. பாதாள லோகங்களையும் தாண்டிச் சென்றார். ஆனால் அந்த அக்னி தூண் இன்னும் கீழே போய்க்கொண்டே இருந்தது. விஷ்ணுவின் உடல் சோர்ந்தது, மூச்சு வாங்கியது. அப்போது அவருக்கு ஒரு உண்மை புரிந்தது. இதற்கு முடிவே இல்லை. இது ஏதோ ஒரு ஆதிசக்தி. என் அகங்காரம் தவறு என்று உணர்ந்தார். அவரது கர்வம் கரைந்தது. பக்தியுடன் தலைவணங்கி ஓம் நமசிவாய என்று மனதிற்குள் ஜபித்தபடி மேலே திரும்பினார். அதே சமயம் பிரம்மா ஒரு அன்னப்பறவை ஹம்சா வடிவம் எடுத்தார். சிறகடித்து மேலே பறந்தார். அந்த அக்னி தூணின் தலையை கண்டுவிட வேண்டும் என்ற வெறியில் பறந்தார். யுகங்கள் கடந்தன. மேலே செல்லச் செல்ல அந்த தூண் வளர்ந்து கொண்டே போனது. பிரம்மாவால் முடியவில்லை. சோர்வடைந்தார். அப்போது மேலே இருந்து ஒரு சுகந்தமான வாசனை வந்தது. பார்த்தால் ஒரு தாழம்பூ கீழே விழுந்து கொண்டிருந்தது. பிரம்மா அந்த பூவை மறித்தார். ஏ தாழம்பூவே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அந்த பூ சிரித்தது. நான் இந்த ஜோதி பிழம்பின் உச்சியிலிருந்து வருகிறேன். நான் கீழே விழத் தொடங்கி 40,000 ஆண்டுகள் ஆகிவிட்டன. உன்னால் இதன் முடியை காணவே முடியாது என்றது. பிரம்மா திகைத்தார். ஆனால் அவரது அகங்காரம் அவரதை திருந்தவிடவில்லை. அவர் ஒரு சூழ்ச்சி செய்தார். தாழம்பூவே, நீ எனக்கு ஒரு உதவி செய். நான் இந்த தூணின் முடியை பார்த்து விட்டேன் என்று விஷ்ணுவிடம் பொய் சாட்சி சொல். உனக்கு நான் புண்ணியம் தருகிறேன் என்றார். தாழம்பூவும் அதற்கு ஒப்புக்கொண்டது.
விஷ்ணு சோர்வுடன் ஆனால் பணிவுடன் அக்னி தூணின் நடுவே வந்து நின்றார்.
என்னால் இதன் அடியை காண முடியவில்லை. இந்த ஜோதிக்கு ஈடு இணை இல்லை. நான் தோற்றுவிட்டேன் என்று உண்மையை ஒப்புக்கொண்டார். அப்போது பிரம்மா கர்வத்துடன் வந்து இறங்கினார். கையில் தாழம்பூவை வைத்துக்கொண்டு, விஷ்ணு, நான் ஜெயித்து விட்டேன். இதோ பார், இந்த தூணின் உச்சியிலிருந்து இந்த மலரை எடுத்து வந்தேன். நான் தான் பெரியவன் என்றார். தாழம்பூவும், ஆம், பிரம்மா முடியை கண்டார் என்று பொய் சாட்சி சொன்னது. அந்த பொய்யை சொன்ன மறுகணமே ஓம் என்ற பிரணவ மந்திரம் அந்த அக்னி தூணிலிருந்து வெடித்தது. அந்த ஜோதி பிழம்பு பிளந்தது. அதன் உள்ளே இருந்து 1000 கோடி சூரிய பிரகாசத்துடன் கருணை கடலான சிவபெருமான் வெளிப்பட்டார். அவர் உருவமற்றவர். ஆனால் இப்போது உருவத்தோடு காட்சியளித்தார். அவருக்கு 5 முகங்கள், 3 கண்கள், கையில் திரிசூலம். சிவபெருமான் பிரம்மாவை பார்த்து இடி முழக்க குரலில் சிரித்தார். <laughs> பிரம்மாவே, படைத்தவன் என்ற மமதையில் பொய் சொல்கிறாயா? ஆதி அந்தமில்லாத என் வடிவை உன் சிறிய அரிலால் அளக்க நினைத்தாயா?
சிவபெருமான் கோபத்தில் தனது நெற்றிக் கண்ணை திறக்கப் போனார். பிறகு சாந்தமானார். ஆனால் தீர்ப்பளித்தார்.
பிரம்மா, படைப்புக் கடவுளாக இருந்தும் நீ பொய் சொன்னாய். அதனால் பூலோகத்தில் உனக்கென்று தனியாக கோவில்களோ வழிபாடோ இருக்காது. தாழம்பூவே, பொய் சாட்சி சொன்ன நீ இனி என் பூஜைக்கு பயன்பட மாட்டாய். சிவனின் தலையில் இருக்கும் தகுதி உனக்கு இல்லை. பிறகு விஷ்ணு பக்கம் திரும்பினார். விஷ்ணு பயந்து நடுங்கி நின்றார். சிவன் புன்னகைத்தார். விஷ்ணுவே, நீ உண்மையை ஒப்புக்கொண்டாய். பணிவுதான் உண்மையான பக்தி. எனவே உலக மக்கள் அனைவரும் உன்னை எனக்கு இணையாக போற்றுவார்கள். நீயே என் இதயத்தில் இருப்பாய் என்று அருளினார். அந்த அக்னி ஸ்தம்பம் குளிர்ந்து ஒரு மலையாக, ஒரு கல் தூணாக மாறியது. அதுவே சிவலிங்கம். அடிமுடி காண முடியாத அந்த ஜோதி வடிவம் குளிர்ந்து மலையாக நின்ற இடமே திருவண்ணாமலை என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவன் பிறந்தவர் அல்ல, அவர் என்றும் இருப்பவர். அகங்காரம் இருக்கும் வரை இறைவனை உணர முடியாது. பிரம்மாவின் அகங்காரம் அவரை பொய்யனாக்கியது. விஷ்ணுவின் பணிவு அவருக்கு இறை தரிசனத்தை கொடுத்தது. யார் ஒருவர் நான் என்ற அகங்காரத்தை விட்டு எல்லாம் அவன் செயல் என்று பணிகிறார்களோ, அவர்களின் இதயத்தில் அந்த ஆதி அந்தம் இல்லாத ஜோதி தானாகவே சுடர்விட்டு பிரகாசிக்கும்.
நண்பர்களே, பார்த்தீர்களா? இதுதான் சிவபெருமானின் பிரம்மாண்டமான தோற்றம். சிவன் என்பவர் வெறும் உருவம் மட்டுமல்ல, அவர் ஒரு ஆதி அந்தமில்லாத பேரொளி. அந்த ஒளியை உணர வேண்டும் என்றால் முதலில் நம் மனதிற்குள் இருக்கும் நான் என்ற அகங்காரம் அழிய வேண்டும். பிரம்மாவைப் போல நானே பெரியவன் என்று உயரத்தில் பறந்தாலும் இறைவனை காண முடியாது. ஆனால் விஷ்ணுவைப் போல எல்லாம் அவன் செயல் என்று பணிந்து சென்றால் அந்த இறைவனே நமக்குள்ளே ஜோதியாகத் தெரிவார். அந்த அக்னி ஸ்தம்பம் எப்படி திருவண்ணாமலையாக குளிர்ந்து நின்றதோ, அதே போல நம் மனதின் குழப்பங்களும் நீங்கி சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி நிலைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமான் மேல பக்தி இருந்தா கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய அப்படின்னு டைப் பண்ணுங்க. அது மத்தவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். இதே மாதிரி இன்னும் பல புராண வரலாறுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.